விஜயோடைய விமர்சனம் வந்து அதிமுகல வந்து அந்த அளவு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவங்க என்ன நினைச்சாங்க, திமுகவை மட்டும் விமர்சிச்சுட்டு விட்டுருவாரு, நம்மளை ஒன்றும் கண்டுக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா விஜய் வந்து டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆட்டிடியூட் கொஞ்சம், அவருடைய பார்வை கொஞ்சம் வேற மாதிரி மாறி இருக்கு. அங்க டெல்லியில வந்து அவரை எப்படியாவது வந்து பாஜக அணிக்குள்ள கொண்டு வர பார்த்தாங்க. அது அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதான் எனக்கு அழுத்தம் கொடுத்தா அதெல்லாம் அந்த அழுத்தத்தெல்லாம் நான் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன்ற மாதிரி எனக்கு அவர் பேசினார்.
ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா? இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு?
அதிகமாக அதிமுகவை டேமேஜ் பண்ணி அதிமுகவோட ஓட்டை பிடிங்கினான்னு வச்சுக்கோங்க, அது வந்து அதிமுக தோற்கிறதுக்கான வழி. அப்போ அதிமுக மெஜாரிட்டி பேரில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அது இதுன்னு வந்தால் கூட்டணி அரசாங்கத்துக்கு போகணும்ல. எப்படி பார்த்தாலும் பாஜக அதனுடைய அரசியல் அதுக்கு ஆதாயம் என்னவோ அதுக்கான முயற்சிகள்ல விஜயை பயன்படுத்துற மாதிரி சிபிஐ விஷயத்துல வந்து சதி நடந்திருக்கு, திமுக தான் காரணம்ன்ற மாதிரி விஷயத்தை இவர் சொன்னதை அவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்க ஏத்துக்கணும்னா நான் சொல்றது கேளுன்றாங்க. ஒண்ணு கூட்டணிக்கு வா, இல்ல வர முடியலன்னா நீ போய் அதிமுக பண்ணு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றாங்க. இப்போ கூட்டணிக்கு வர முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. அப்ப சதின்ற விஷயத்தை ஏத்துக்க மாட்டேன். அதான் ரெண்டு குற்றச்சாட்டு, ஒண்ணு ஊழல்வாதிகள், இன்னொன்னு அடிமையா இருக்காங்கன்றது, அதுவும் பாஜகவுக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்றது.
ம்.
இது வந்து பயங்கரமான, அது நேரடியாக அடிமையா இருக்காங்க. ஆனா பாஜக வந்து பாஜகவோட இப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால 4.5 வருஷ காலம் பாஜக தயவுல ஆட்சி பண்ணதுனால இவங்க நேரடியா ஒரு அடிமையா இருக்காங்கன்னு அவர் சொல்ற விஷயம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடும்.
இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது.
ஏதோ பாஜக தான் வந்து விஜயை பழி வாங்குற மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதிமுகவும் திமுகவும் பாஜகவோட அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்னு கொண்டாந்து போய் பாஜக எதிர்ப்பு ஓட்டை நம்ம வாங்கலாமான்னு பாக்குறாரு. அது நடக்காது. ஏன்னா நீங்க பாஜக எதிர்ப்பை தீவிரமா கையாளாட்டி தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்திலையும் அரசியல் பல விதமான குழப்பங்களை உண்டு பண்ற பாஜகவை நீங்க நேரடியா விமர்சிக்காம இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களை உங்க மைனாரிட்டிகள் நம்ப மாட்டாங்க, பாஜக எதிர்ப்பு ஓட்டு போடுறவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நேற்றைய தினம் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய செயல் வீரர்கள் கூட்டத்துல AIADMKவை முதன்முறையாக கடுமையான ஒரு விமர்சனம் பண்ணாரு. ஊழல் சக்தி என்றும் அதே போல அடிமை மதவாத சக்திகள் என்றும் அவர் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வைத்திருந்தார். ADMK IT wing நேற்று இரவு கடுமையான ஒரு எதிர்வினையை வந்து ஆற்றியிருந்தது விஜய்க்கு முதன்முறையாக. இப்போது இன்றும் நாம பார்க்கிறோம், அந்த மோதல் என்பது சமூக வலைதளங்கள்ல அதிகமாயிருக்கு. அதிமுக தரப்புலையும் சரி, தவெக தரப்புலையும் சரி, இரு தரப்பும் கடுமையான மோதல் போக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துல இந்த கரூர் விவகாரத்துல தவெக காரர் போல் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிஎம் வந்து அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணாரு. இப்போ நேர் எதிரா போயிருக்காங்க, கடுமையான ஒரு சண்டை. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது விஜயோடைய விமர்சனம் வந்து அதிமுகல வந்து அந்த அளவு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவங்க என்ன நினைச்சாங்க, திமுகவை மட்டும் விமர்சிச்சுட்டு விட்டுருவாரு, நம்மளை ஒன்றும் கண்டுக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா விஜய் வந்து டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆட்டிடியூட் கொஞ்சம், அவருடைய பார்வை கொஞ்சம் வேற மாதிரி மாறி இருக்கு. அவருடைய விமர்சன பார்வை வந்து மாறி இருக்கு. அங்க டெல்லியில வந்து அவரை எப்படியாவது வந்து பாஜக அணிக்குள்ள கொண்டு வர பார்த்தாங்க. அது அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதான் எனக்கு அழுத்தம் கொடுத்தா அதெல்லாம் அந்த அழுத்தத்தெல்லாம் நான் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன்ற மாதிரி எனக்கு அவர் பேசினார். அவங்களுக்கு என்னன்னா பாஜகவுக்கு ரெண்டு விதமான விஷயம் இருக்கு. ஒன்று வந்து ஆட்சியில் பங்குன்னு அதிமுக கேட்டால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அப்போ தனித்தே மெஜாரிட்டி அமைஞ்சா கூட பங்கு கொடுக்கணுன்றது அவங்களுடைய பாயிண்ட். அதுக்கு பதிலாக வேற ஒரு வழியை கையாள பார்த்தாங்க பாஜக. அதாவது தவெகவை வந்து கூட்டணியை இணைச்சு கொண்டு, தவெகவும் கூட்டணி இணைஞ்சதுன்னா வந்து அதிக இடங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ டிடிவி இணைஞ்சிட்டாங்க, பாமக அன்புமணி, நாளைக்கு தேமுதிகவையும் ட்ரை பண்ணி இழுத்தாங்கன்னா ஏடிஎம்கே வந்து நிறைய சீட்ஸை கொடுக்க வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80-90 சீட்டை வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படி கொடுத்தாங்கன்னா ஏடிஎம்கே போட்டி போடுற இடங்களோட எண்ணிக்கை குறையும். ஏடிஎம்கே போட்டி போடுற இடங்களோட எண்ணிக்கை குறைஞ்சதுன்னா அது மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பு இல்லாத போது கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தான் பாஜக ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஏடிஎம்கே போட்டி போடுற இடத்தோட எண்ணிக்கை குறைக்கணும்னா நிறைய கட்சிகளை உள்ள சேர்க்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. தவெக சேர்த்தா ஒரு மெகா கூட்டணி மாதிரியும் தோற்றம் கொடுக்கும், அதிமுக போட்டி போடுற இடங்களோட எண்ணிக்கையும் குறைச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவர் நீங்க சொல்ற மாதிரி சிபிஐ வந்து அறிக்கை கொடுக்கணும்னா நாங்க சொல்ற மாதிரி கேளுங்க அப்படின்னாங்க. அவர் விஜய் வந்து அந்த மாதிரியான ஒரு ஐடியா இல்லை. உங்களை வேணா நான் அதிகமாக அட்டாக் பண்ணாத இருக்கேனே தவிர உங்க கூட சேர்ந்தேன்னா எனக்கு எடுத்த உடனே என்னோட அரசியல் பாழாயிடும், எனக்கு தமிழ்நாட்டில் எனக்கு மைனாரிட்டி ஓட்டுகள்லாம் கிடைக்காது, அதனால நான் வந்து சேர முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாரு. அது சேர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்த பிறகுதான் இந்த மாதிரி அரசியல் அவர் கையில் எடுத்திருக்காரு. அதிமுக அட்டாக் பண்ற அரசியலும் பாஜகவை இன்னும் கூட அவர் அட்டாக் பண்ணாத இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். நம்ம அவர் பாஜக அட்டாக் பண்ணவே மாட்டார், அதிமுக அட்டாக் பண்ணுவார். அதிமுக தோத்தா பாஜகவுக்கு சந்தோஷம் தான். அதிமுக அதிக இடங்கள் வாங்காத தோத்தா பாஜகவுக்கு சந்தோஷம். அவங்களால தனித்தே ஆட்சி அமைக்க முடியலன்னா பாஜகவுக்கு சந்தோஷம். அதனால நீ அதிமுக வேணா அட்டாக் பண்ணிக்கோன்னு விட்டுருவாங்க. இது கூட ஒரு வகையில பாஜகவுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயம் தான். அதிகமா அதிமுகவை டேமேஜ் பண்ணி அதிமுகவோட ஓட்டை பிடிங்கினான்னு வச்சுக்கோங்க, அது வந்து அதிமுக தோற்கிறதுக்கான வழி. அப்ப அதிமுக மெஜாரிட்டி பேரில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அது இதுன்னு வந்தா கூட்டணி அரசாங்கத்துக்கு போகணும்ல. எப்படி பார்த்தாலும் பாஜக அதனுடைய அரசியல் அதுக்கு ஆதாயம் என்னவோ அதுக்கான முயற்சிகள்ல இவரை விஜயை பயன்படுத்துற மாதிரியான ஒரு சூழல் தான் தெரியுது. அதெல்லாம் வந்து தெரிஞ்சே பண்றாங்களா, இல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல பண்றாங்களா, இல்ல வந்து இயல்பாவே நடக்குதான்றது ஒரு கேள்வியா இருக்குது நம்ம பாக்குறோம் நம்ம. அதனால விஜய் வந்து நேற்று அதிமுக அட்டாக் பண்ண ஆச்சரியம் இல்லை. அவர் இன்னும் போக போக வந்து காங்கிரஸ் சப்போஸ் கூட்டணிக்கு வரா மாதிரி இருக்கா வரலையா தெரியாது, காங்கிரஸையும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸையும் அதிமுகவையும் அட்டாக் பண்ணா பாஜகவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் எப்படி அட்டாக் பண்ணுவார் தெரியாது. ஒருவேளை காங்கிரஸ் இவங்க கூட்டணிக்கு வரல வச்சுக்கோங்க.
இல்ல சார், இப்போ பாஜக சொல்லி தான் விஜய் அவர்கள் இப்படி வந்து ஏடிஎம்கே வந்து திடீர்னு அட்டாக் பண்றாரா?
அப்படிதான் அந்த டெல்லி போயிட்டு வந்த பிறகு அவருக்கு பலவிதமான அழுத்தங்கள் கொடுத்துருக்கு சார். கூட்டணியில சேருங்கன்னாங்க, அது சேர மாட்டேன்னாங்க. அதுக்கு பிறகு நீங்க அதிமுக அட்டாக் பண்ணுங்க, நீங்க அதிமுக அட்டாக் பண்ணீங்கன்னா அதிமுகவோட ஓட்டை நீங்க எடுத்தீங்கன்னா அதிமுக போட்டி போடுற இடத்துல தோல்வி அடையும். அதிமுக தோல்வி அடைஞ்சா அது தனித்து மெஜாரிட்டி வராது, அது ஆட்சிக்கு வந்தாலும் இழுபறியா இருந்தா நமக்கு பங்கு கொடுத்தான், ஆட்சியில பங்கு கொடுத்தானோ அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஐடியால கூட அவங்க ஒர்க் பண்றாங்களோன்னு தோணுது. ஏன்னா பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு அரசியலை டிஸ்கஸ் பண்ணக்கூடியவங்க ஆர்எஸ்எஸ் எல்லாம். அவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா, எதிர்பார்ட்டி ஏதாவது பண்றாங்கன்னா அவங்களுடைய ஹேண்ட் ஏதாவது இருக்கா நம்ம செக் பண்ணி பார்க்கணுங்க ஆக்சுவலா. அதனால வந்து விஜய் கொள்கை எதிரின்ற பாஜகவையும் அட்டாக் பண்ண மாட்டேன்றாரு. ஏன் ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்கு மேல கம்முன்னு இருக்கார், வாயை மூடி கம்முன்னு இருக்கார். பல உதாரணங்களை சொல்லலாம் பாஜக அட்டாக் பண்ணாத இருக்கிறதுக்கு. இல்ல ரெண்டாவது இவரோட குடும்பம் அங்க மாட்டின்னு இருக்கு. ஆனா சிபிஐ விஷயத்துல வந்து சதி நடந்திருக்கு, திமுக தான் காரணம்ன்ற மாதிரி விஷயத்தை இவர் சொன்னதை அவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்க ஏத்துக்கணும்னா நான் சொல்றது கேளுன்றாங்க. ஒண்ணு கூட்டணிக்கு வா, இல்ல வர முடியலன்னா நீ போய் அதிமுக பண்ணு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றாங்க. இப்போ கூட்டணிக்கு வர முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. அப்ப சதின்ற விஷயத்தை ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்கிறாங்களா இல்லையான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். அப்ப அதிமுக என்ன, நீங்க என்ன அட்டாக் பண்ற அதிமுக, கரூர் மரணங்களுக்கு நீங்களும் தான் பொறுப்புன்றாங்க. அவங்க தான் முதல்ல ஆதரிச்சாங்க. இப்ப கரூர் மரணங்களுக்கு நீங்களும் தான் பொறுப்பு. அவங்க முதல்ல சொல்லும்போது காவல் சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லை, தமிழக அரசு தான் பொறுப்பு, இந்த மாதிரி பல விஷயங்களை சொன்னாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நேரடியா பல்ட்டி அடிச்சு என்ன பண்றாங்க, இப்ப தவெக தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க, விஜய் தான் பொறுப்புன்ற மாதிரி போயிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து பாஜகவை வந்து விஜயுடைய பார்வை வந்து பாஜக பத்தின பார்வை ரொம்ப மைல்டா இருக்கிறதுனால பலவிதமான சந்தேகங்கள் எழுது. ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் பல சந்தேகங்கள் எழுது. அன்லெஸ் அவர் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு வெறும்னா கலந்து போகாம தமிழ்நாட்டுக்கு பல விதங்கள துரோகம் பண்ற பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு நிலையில வந்தாதான் அவர் முழுசா நம்புவாங்க. அவருக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு அதெல்லாம் அப்பதான் விழும், இல்லாட்டி அது வரையும் விழாது. இப்போ வந்து அவர் மேல பாஜக அவர் என்ன பண்றாரு, நைசா வந்து திமுக வந்து மறைமுகமா சரண்டர் ஆயிருக்காங்க, அதிமுக நேரடியா சரண்டர் ஆயிருக்காங்க, அப்படி பால திருப்பி போடுறாரு. ஸோ that வந்து ஏதோ பாஜக தான் வந்து விஜயை பழி வாங்குற மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதிமுகவும் திமுகவும் பாஜகவோட அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்னு கொண்டாந்து போய் பாஜக எதிர்ப்பு ஓட்டை நம்ம வாங்கலாமான்னு பாக்குறாரு. அது நடக்காது. ஏன்னா நீங்க பாஜக எதிர்ப்பை தீவிரமா கையாளாட்டி தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்திலையும் அரசியல் பல விதமான குழப்பங்களை உண்டு பண்ற பாஜகவை நீங்க நேரடியா விமர்சிக்காம இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களை உங்க மைனாரிட்டிகள் நம்ப மாட்டாங்க, பாஜக எதிர்ப்பு ஓட்டு போடுறவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. அதனால வந்து இந்த நடக்கிற
சார், இப்போ AIADMK இப்ப ஃபுல் பிளெட்ஜா இப்போ வந்து அவங்க டிஎம்கே எதிர்ப்பு தான் பண்ணுவாங்க. ஏடிஎம்கே இவரு தூண்டி விட்டுட்டாரு. இப்படி வந்து ஏடிஎம்கே ஒரு ஊழல் சக்தி அப்படின்ற மாதிரி தூண்டி விட்டுட்டாரு. ஏடிஎம்கே ஒரு ஃபுல் பிளெட்ஜா கடும் எதிர்வினையை வந்து இப்போ டிவிகே பக்கம் அப்படி அடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா விஜயால் அது தாங்க முடியுமா? தவெகவுக்கு அதுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கறதுக்கு சக்தி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இனிமே வந்து விஜய் பேச மாட்டார். இனிமே அடுத்த கூட்டம் அவர் எப்ப பேச போறாரு பார்க்கணும், பொறுத்து இருந்தா பார்க்கணும். அந்த கூட்டத்தில் அவர் பேசுவாரா இல்லையான்னு தெரியல. அப்ப திமுக மறுபடியும் ஆரம்பிப்பாரான்னு தெரியாது. நேற்று ஏதோ பேசியிருக்கார், அது தொடருமான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனா தொடரும் தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து திமுக அதிமுக ரெண்டுத்தையும் எதிர்த்து பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். அதிமுகவும் தன்னுடைய கூட்டணியை பலப்படுத்தியிருக்கு, பாஜகவும் பலப்படுத்தியிருக்கு. ஸோ அதை வந்து முந்தி மாதிரி வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போற லெவல் இல்லை. அதனால வந்து அதிமுகவும் ஒரு கிரவுண்ட்ல ஒரு ஃபோர்ஸா இருக்கு. ஃபோர்ஸா இருக்கோலே அது அதோட பிரசன்ஸ் இருக்கு. இருதுருவ அரசியல்ல அதிமுகவும் அங்க இருக்கு. அதையும் எதிர்த்து நம்ம போட்டி போட வேண்டி இருக்குன்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு வந்திருக்காங்க. அவங்க தவைக்கால என்ன சொல்றாங்க, அதிமுக அடிச்சாலே போதும் சார், பாஜக தானே ஓடிடும் சார் அப்படின்றாங்க. தாவேக்கால இருக்கிறவங்களை கேட்டா பாஜக எதுக்கு தனியா அடிக்கணும், அதிமுக தோத்து போனா பாஜகவும் தோத்து போனா மாதிரி தானே, எதுக்கு சார் அவங்கள போய் தனியா அடிச்சுட்டு இருக்கணும், அங்க இங்க இல்லாத கட்சி களத்துல இல்லாதவங்களை பத்தி ஏன் சார் விமர்சிக்கணும்ன்றாங்க. கேட்டா அருண்ராஜ் என்ன சொல்றாரு, களத்துல இல்லாதவங்க ஏன் பாஜக அட்டாக் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா களத்துல இல்லாதவங்களை ஏன் விமர்சிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அதிமுக களத்துல இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க. அப்ப அதிமுக அடிச்சா போறோம், அதிமுக அடிச்சா பாஜகவும் சேர்த்து அடிச்சா மாதிரி, அதிமுக தோத்தாலும் பாஜக தோத்த மாதிரிதான், அதிமுக தோத்துதுன்னா பாஜகவும் தோக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை போய் நமக்கு இதுக்கு அடிச்சுட்டு இருக்கோம். ஆனா திமுக பார்வை எப்படி இருக்கு, பாஜக தமிழ்நாட்டு நலனுக்கு விரோதமா இருக்கு, அதுதான் நம்பர் 1 இருக்கு தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றதுல. ஸோ பாஜகவை அடிச்சு வீழ்த்தினா அதிமுக தானா விழுந்துரும்னு திமுகவுடைய பார்வையா இருக்கு. தவெகவோட பார்வை எப்படி இருக்குன்னா அதிமுக அடிச்சு வீழ்த்தினா பாஜக விழுந்துரும் தானான்னு இப்படி இருக்கு. ஸோ தவெக திமுகவுடைய ரெண்டு பேரோட பார்வை வந்து வித்தியாசமா இருக்கு. அதிமுக அடிக்கிறது மூலமா பாஜக வீழ்த்துறது, இல்ல பாஜக அடிக்கிறது மூலமா அதிமுக வீழ்த்துறது, இந்த அரசியல் தான் இப்போ போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ விஜய் வந்து அவர் நினைச்ச மாதிரியே வந்து அதிமுக வந்து செமி ஃபைனல்ஸ்ல நாங்க பீட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா அதிமுக வந்து சமீபத்துல பாமக அன்புமணியை சேர்த்தது, டிடிவியை சேர்த்தது, நாங்களும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கோம்னு காமிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வரப்போ விஜய்க்கு வந்து அவங்களை அட்டாக் பண்ண வேண்டிய கட்டாயம் வருது ஆக்சுவலா. அதனால தான் அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது கூத்து இருக்கா, அதிமுக மட்டும் அட்டாக் பண்றதுல உள்கூத்து இருக்கான்றது முக்கியமான கேள்வி. அதிமுக அட்டாக் பண்ணி அதிமுகவுக்கு போற ஓட்டை திமுக எதிர்ப்போம் எடுக்கணும் அப்படின்ற பாயிண்ட் அதெல்லாம் இருக்குல்ல, அதுக்காக இந்த வேலைகளை செய்யறாங்கன்றதை நம்ம பார்க்கணும் நம்ம ஆக்சுவலா.
சார், இப்போ அவங்களும் தொடர்ந்து என்ன வைக்கிறாங்க, ஊழல் சக்தின்றீங்க. ஆனா நீங்க வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி உங்க ரசிகர்கள வந்து இப்படி நீங்க வந்து சுரண்டி சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்ற கடுமையான விமர்சனத்த அதிமுக தரப்புல இருந்து வச்சிருக்காங்க. நாங்க ஊழல் ஆட்சி குடுத்தோம் அப்படின்னா, நாங்க எங்க அமைச்சரவையில தான் செங்கோட்டையன் இருந்தாரு. இப்ப அவர் தான் வந்து இப்போ உங்க கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ அது வந்து தூய சக்தி ஆயிடுச்சா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இன்னும் வெளியில இருந்து எழுப்பக்கூடிய கேள்வி, அம்மையார் ஜெயலலிதாவை நீங்க வந்து ஒரு ஐகானிக் ஃபிகரா சொன்னீங்க. அவங்களே இப்போ கன்விக்டட் A1 accuse தான். அப்போ வந்து ஊழல் சக்தியான அதிமுகவை வந்து நீங்க ஐகானிக் ஃபிகரான அந்த தலைவர்கள்லாம் நீங்க ஏன் வந்து தன்வசப்படுத்திக்கிட்டீங்க? அப்போ இப்ப விஜய் வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டாரு இதுல அப்படின்ற ஒரு முன்னுக்கு பின் முரணான பல விஷயங்கள்லாம் இதுல சுட்டி காட்டப்படுது.
இல்ல இல்ல இந்த ஜெயலலிதா பேர் எடுத்ததெல்லாம் வந்து செங்கோட்டையன் போனதுனால வந்த வினை ஆக்சுவலா. ஜெயலலிதா அவங்க ஜெயலலிதா பேரெல்லாம் கண்டுருக்க மாட்டாங்க, எம்ஜிஆரோட நிறுத்திருப்பாங்க, அண்ணா எம்ஜிஆரோட நிறுத்திருப்பாங்க. செங்கோட்டையன் போனதுனால தான் ஜெயலலிதா பேர் எடுத்தாங்க. ஜெயலலிதா வந்து அக்யூஸ்ட் ஒன்றுல எந்த விதமும் கிடையாது. அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கணும் தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலா. அதுதான் அப்படிதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டே சொல்லுது. அந்த 3 பேரும் எப்படி குற்றம் பண்ணாங்கன்னா அக்யூஸ்ட் நம்பர் 1ஓட சேர்ந்து தான் குற்றம் பண்ணாங்கன்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்லயே இருக்கு. அவங்க 3 பேருக்கும் அந்த ஒருத்தருக்கும் நல்ல கனெக்ஷன் இருக்கு, அவங்க சேர்ந்து தான் செயல்பட்டு இருக்காங்கன்னு கிளீனா அதுல அந்த ஜட்ஜ்மெண்ட்லயே இருக்கு. அதனால உயிரோடு இருந்தா இறந்து போன ஒரே காரணத்தினால அவங்க தண்டனை கொடுக்க முடியாதுன்றதுனால அவங்க விடுவிக்கப்படுறாங்க, அவ்வளவு வேற ஒன்றும் கிடையாது. தண்டனை கொடுக்க முடியாது இல்ல. ஆனா அபராதம் இருந்தது, அந்த கேஸ்லாம் இன்னும் போயிட்டு தான் இருக்கு ஆக்சுவலா. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா, அது ஜெயலலிதா பேர் வந்து விஜய் எடுத்தது வந்து செங்கோட்டையன் வந்ததுனால தான் எடுத்தார். அது இனிமே அவர் எடுப்பாரான்றது எனக்கு டவுட்டு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்ச்சை வந்த பிறகு செங்கோட்டையன் மேலேயும் பழைய காலத்துல ஊழல் வழக்குகள்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எலெக்ஷனே நிற்க முடியாதபடி ஒரு தடவை போச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக இருக்கிற இன்னைக்கு எல்லா மந்திரிகள் மேலேயும் டிபிஎஸ்சியில ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. மோடி வந்து இங்க ஊழல்னு பேசுறதுக்கான எந்த அருகதையும் கிடையாது. பக்கத்துல AIADMK வச்சுட்டு பேசுறதுக்கான அருகதையே கிடையாது. முதல்ல பாஜக மேலேயே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதிமுக மேல அதை விட அதிகமா இருக்கு. அவர் யார் யாரை மேடையில உட்கார வச்சு ஊழல் குற்றச்சாட்டு பத்தி பேசுறாரு? ஊழல் இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப சார், ஊழல் திமுக மேல ஊழல் இருந்தா நடவடிக்கை எடுங்க சார், யாரும் வேண்டாம் சொல்ல சார். அது யார் யாரை பார்த்து நீங்க தான் இடி ரைடு பண்ணி தானே இருக்கீங்க, சும்மாவா இருக்கீங்க? அதிமுக ஊழல் என்னாச்சு? 8 பேர் மேல டிவிஏசி எஃப்ஐஆர் போட்டாங்க, என்னாச்சு அது? அவங்க எல்லாம் உங்க பக்கத்துல தானே உட்காந்துருக்காங்க, மோடி பக்கத்துல தானே உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாம் சுத்த சுயம் பிரகாசம், அவங்க எல்லாம் கங்கை நீரால தெளிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டார்களா? கிடையாது இல்ல. அவங்கள பக்கத்துல வச்சு நீங்க ஊழலை பத்தி மோடி, பிரதமர் மோடி எப்படி பேசலாம்? இவர் கரெக்டு தான். விஜய் வந்து அந்த ஊழல் அதிமுக சொன்னதுல கொஞ்சம் கூட தப்பு இல்லை சார், 100% கரெக்டு. அதுல எந்த விதமா பாயிண்ட் என்னன்னா, அதிமுக மட்டும் குறி வச்சு அடிக்கிறார். முதல்ல அதிமுக பத்தி சைலண்டா தான் இப்ப குறி வச்சு அடிக்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நடக்கிறத பார்த்தா அதிமுக வந்து அதிமுக அடிச்சாலே பாஜக அடிக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு தவெக தப்பிக்கிறாங்க. அதிமுக மட்டும் அடிச்சு அதிமுக பல தொகுதிகளில் ஸ்டைல் பண்ணாருன்னா அது பாஜகவுக்கு வந்து சேர்ந்து பாதிப்பு உண்டாகும். அப்ப எப்படி அதை வந்து பாஜக இதை எப்படி அணுகுறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். எங்களுக்கு குக்கர் விசில் சத்தம் மட்டும் போறோம், பாஜக இது தவெக விசில் வேண்டான்னு தமிழிசை சொல்றாங்க. இப்ப இருக்கிற கூட்டணி வாதமா இருக்குன்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. ஆனா ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா வந்து விஜயுடைய அந்த பாஜக எதிர்ப்பு என்பது அது ஒரு பம்மாத்து வேலை மாதிரி தான் தெரியுது ஆக்சுவலா. அது ஒட்டுமொத்தமா வந்து அவரை நம்ப முடியல பாஜக. ஏன்னா அவரை சுத்தி இருக்கிறவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க இருக்காங்க சார். ஆதவ் அர்ஜுனா யாரு, அவருடைய மாமனார் யாரு, மாற்றி ஃபேமிலி யாரு? நீங்க மத்தியில ஆளுற கட்சியை எதிர்த்து ஏதாவது ஒரு துரும்பு எடுத்து போட முடியுமா? அவங்க ஃபேமிலி போட்டா பல மாநிலங்கள்ல லாட்டரியே காலி ஆயிடும், பல கேஸ் அங்க இருக்கு ஆக்சுவலா.
அதனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஆதவ் அர்ஜுனா பாஜகவோட ஓரளவுக்கு ஒட்டி உறவாடின்றவர் தான் வரலாம். அவரெல்லாம் சுத்தி இருக்கிறப்பதான் நமக்கு டவுட் வருது. விஜயோடைய பாஜக எதிர்ப்பு, இப்ப அதிமுக எதிர்ப்பு விடுங்க, பாஜக எதிர்ப்பு தான் கேள்விக்குறியா இருக்கு தமிழ்நாட்டில். அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு திமுக கையில எடுத்திருக்கிறது பாஜக எதிர்ப்பு. ஏன்னா தமிழ்நாட்டின் நலனுக்கு விரோதமா அவங்க இருக்காங்க, பஞ்ச் கொடுக்க மாட்டேன்றாங்க, அதிகாரத்தை பறிக்கிறாங்க. அப்போ விஜய் அந்த விஷயத்துல நேரா அதிமுக அடிக்கிறாரு, பாஜக அடிக்க மாட்டேன்றாருன்னா அப்ப பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் திமுகவுக்கு தான் போகுமே தவிர விஜய்க்கு போகாது. அவர் அதை எதிர்பார்த்து அரசியல் பண்ணாருன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் வேணா அதிமுக அடிக்கிறதுனால திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் வேணா கொஞ்சம் அந்த சைடு போனாலும் போகும், சொல்ல முடியாது. இல்ல திமுக அதிமுக ரெண்டு பிடிக்காதவங்க விஜய்க்கு போனாலும் போவாங்க, ஓட்டு போடுறதுக்கு போவாங்க.
சார் இல்ல சார், அப்ப இந்த இரு கட்சிகளுக்கு இடையேயான அந்த சண்டை என்பது திமுகவுக்கு அட்வான்டேஜாவும் ஆகுன்றீங்களா?
ஆமா சார், அவங்க ரெண்டு பேரும் மோதினா திமுக கட்டுவாங்க. நாலு முனை விஜய் வந்து நாலு முனை போட்டி, அவருடைய நேற்று பேச்சிலிருந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. நாலு முனை போட்டி, நாலு முனை போட்டியில திமுகவுக்கு அட்வான்டேஜ் கண்டிப்பா இருக்கு. அதனால அவர் தனியா நிக்கிற, அவர் எப்படியாவது கூட்டணி இழுத்துடலாம் தான் அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாங்க அவங்க பாஜகல.
ம்.
இவர் வரமாட்டேன்னு சொன்ன உடனே, அழுத்தம் கொடுத்ததும் வரமாட்டேன்னு சொன்ன உடனே சரி தனியா நின்று திமுக ஓட்டை பிரிக்கட்டும்னு விட்டாங்க. அவர் தனியா நின்று மைனாரிட்டி ஓட்டை பிரிப்பாரா இல்லையான்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா இவர் பாஜக எதிர்ப்பு தீவிரமா கடைபிடிக்கலைன்னா மைனாரிட்டி ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான் அவருக்கு, அது உண்மை. அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து திமுக அட்வான்டேஜ் தான். நாலு முனை போட்டி விஜய் நடந்து கொள்ற விதமெல்லாம் பார்த்தா திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ம். ம். நேற்று இந்த ஸ்பீச்சஸ் பார்க்கும்பொழுது விரக்தியின் உச்சத்துக்கு வந்துட்டாரா? இனி நம்ம வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சோம், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு தரோம்னு. ஒரு கட்சி கூட வந்து இன்ன வரைக்கும் கூட்டணிக்கு வரல. ஓகே, நம்ம வந்து தனியா நிக்க போறோம். யாரு நட்பு சக்திகள் நம்முடன் வராட்டாலும் பரவாயில்ல, தனியா நிக்க போறோம். அதே போல நிர்வாகிகள்ட்டெல்லாம் வந்து உறுதிமொழிலாம் வாங்குறத நம்மளால பார்க்க முடியுது. கட்சியில ஏதோ சம்திங் வந்து பரஸ்பரமா சகோதரத்துவத்தோட ஒர்க் பண்ணல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியும் அந்த பேச்சின் மூலியமாகவும் நமக்கு தெரிய வருதா? இல்ல எப்படி, என்ன சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறதா தவெக அப்படிங்கிற மாதிரி பல கோணத்துல அவர் அந்த பேச்சை பார்க்க வேண்டியது இருக்கு சார்.
கீழே அந்த நிர்வாகிகள் மட்டத்துல இவங்க புதுசாக போட்ட நிர்வாகிகளுக்கெல்லாம் மோதல் இருக்கு சார். இப்போ செங்கோட்டையன் தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா அதிமுக ஆளுங்க அவர் கூட சேர்ந்துருப்பாங்க, அவங்க முக்கியத்துவம் பெறுறாங்க. பழைய ரசிகர் மன்ற ஆளுங்கெல்லாம் ஓரம் கட்டப்படுறாங்க. அதனால அங்கே பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து ரொம்ப வருஷமா வந்து மன்றத்துக்கு ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் சீட்டை நிர்வாகிகள் எல்லாம் போடவே இல்லை. மற்ற புதுசா வந்தவங்க பணக்காரங்க இப்படிலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கீழே மோதல் போயிட்டு இருக்கு. தூத்துக்குடியிலேருந்து ஒரு பெண்மணி வந்து விஜயோட கார் முன்னாடியே உட்காந்து மறியல் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அதிருப்திகள்லாம் நிறைய இருக்கு. அதனால தான் நேற்று வந்து எல்லாத்தையும் வந்து சத்தியம் மாதிரி உறுதிமொழியை வாங்கினார் அவர் ஆக்சுவலா.
கீழ் நிர்வாகிகள் சரியில்லை. கடந்த 2 மாச காலமா அவர் வந்து பார்த்தபோது புஸ்ஸி ஆனந்த் போட்ட நிர்வாகிகள் பலர் வந்து மன்றத்தை ஆளுங்களா இருந்தா கூட அவங்க வந்து சீனியாரிட்டி படி பார்த்தா அவங்களாம் பழைய ஆளுங்க கிடையாது, ரொம்ப நாள் உழைச்சவங்க எல்லாம் கிடையாது, புதுசா கட்சிக்கு வந்தவங்க, புதுசா மன்றத்துல சேர்ந்தவங்க, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் போட்டு வச்சிருக்காரு அவரு. அதுல ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நடந்திருக்கு அந்த நிர்வாகிகள் போடுறதுல அப்படின்னு கீழ்மட்டத்துல நிறைய தாவேக்காட்ட புலம்பல் இருக்கு நிர்வாகிகள்கிட்ட. அதை தான் அவர் விஜய் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அவங்கள சுதந்திரமா செயல்பட விடுங்க, மேலேருந்து அவங்கள போட்டு கண்ட்ரோல் பண்ணாதீங்கலாம் சொல்லியிருக்காரு. அவங்கள சுதந்திரமா செயல்பட விடுங்கன்னு வேற சொல்லியிருக்காரு ஆக்சுவலா. அதனால இந்த புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் அங்க 4 விதமான பவர் சென்டர் அங்க இருக்கு. புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, அருள்ராஜ், ஆதவ் அர்ஜுனா, 4 பேர் பவர் சென்டர்.
ஆதவர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுனா 4 பேர் பவர் சென்டர். இந்த 4 பேரும் வெவ்வேறு விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் கீழே கொடுத்துருக்காங்க. அது விஜயை கேட்டு கொடுத்தாங்க, கேட்காத கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அதனால 4 பேரும் வந்து நிர்வாகிகள் வந்து 4 பேர்ல யார் பேச்சை கேட்கறதுன்னு உங்களுக்கு தான் இருக்கு. இந்த மாதிரி மாறி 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 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா யாரு விஜய் சொல்றதுதான் யார் சொல்றாங்கன்னு அவங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா விஜய் வந்து நேரடியா பேசுறது ரொம்ப குறைவு, அதோட விளைவு தான் அது ஆக்சுவலா.
ம். சார், இப்போ அதிமுகவும் ஒரு நிர்பந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சா? இப்போ கடந்த காலத்துல அதிமுக ஒரு சில முறை அவர் வந்து லேசான விமர்சனங்கள முன் வச்சாரு. அதிமுகவும் பெருசா ரியாக்ட் பண்ணிக்கிடல. இப்போ கூட்டணி வாய்ப்பே கிடையாது அப்படின்ற ஒரு முடிவு வந்ததற்கு பிறகு, இப்ப அதிமுகவை இவர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ விட்டு வைக்கக்கூடாது. விட்டு வச்சோம்னா நம்ம களத்துல ஒரு வீக்கான மாதிரி ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆயிடும். இப்ப இந்த சமயத்துல வலுவான ஒரு எதிர்வினை ஆட்டினா மட்டும் தான் நம்மளால வந்து நிலைத்து நிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதிமுக உணர்ந்துடுச்சா?
ஆமா, இவர் ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அவர் எதிர்க்கிறதுன்றது தெரிஞ்ச விஷயம். அந்த ஆரம்பத்துல இருந்து அதை பண்ணிட்டு இருக்காரு, அது தெளிவா பண்ணிட்டு இருக்காரு.
ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்குது.
ஆமா, அது ஆனா அந்த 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 ஊரை வந்து பாண்டிச்சேரி புதுச்சேரியில கிடையாது. புதுச்சேரியில பாஜக ஆளுங்கட்சி தான். ஏன் அதை விமர்சிக்காத வந்தீங்க?
ம்.
அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து அங்க பாண்டிச்சேரி புதுச்சேரிக்கு ஒரு பார்வை, சென்னை தமிழகத்துக்கு ஒரு பார்வையா நீங்க வச்சுட்டு போங்க. இங்க ஆளுங்கட்சியை தான் நாங்க கண்டிப்போம், வேற யாரும் கண்டிக்க மாட்டோம் நீங்க தான் சொல்றீங்க. அப்போ புதுச்சேரியில நீங்க பாஜக கூட்டணி அரசாங்கத்துக்கு மேல எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? பாயிண்ட் அதுதான் முக்கியமான பாயிண்ட் அது ஆக்சுவலா. ஸோ இவங்க வந்து அதிமுக வந்து இதை கடந்து போக முடியாது. ஏன்னா ஊழல் சக்தின்றது சாதாரண விஷயம் இல்லை, முக்கியமான விஷயம். அது இனிமே எலெக்ஷன் வரையும் இது ஓடும். ஆக்சுவலா எலெக்ஷன் வரையும் வந்து விஜய் சொன்ன விஷயம் வந்து ஓடும். அவங்க கட்சி தொண்டர்கள் மத்தியில இது நிச்சயமா முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படும். ஊழல் சக்தி, அதாவது அடிமை, ஊழல் அடிமை சக்தியை நேரடியா சரண்டர் பண்ண வச்சிருக்காங்க. அதாவது 2 குற்றச்சாட்டு, ஒண்ணு ஊழல்வாதிகள், இன்னொன்னு அடிமையா இருக்காங்கன்ற விஷயம்.
ம்.
அதுவும் பாஜகவுக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்றது. இது வந்து பயங்கரமான, அது நேரடியா அடிமையா இருக்காங்க. திமுக வந்து இன்டைரக்டா அடிமையா இருக்கு அப்படின்றார்.
ம்.
அவரோட அரசியல் நோக்கம் நமக்கு புரியுது. ஆனா பாஜக வந்து பாஜகவோட இப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால 4.5 வருஷ காலம் பாஜக தயவுல ஆட்சி பண்ணதுனால இவங்க நேரடியா ஒரு அடிமையா இருக்காங்கன்னு அவர் சொல்ற விஷயம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடும். இப்போ பாஜகவோட அடிமையா இருக்கிற அதிமுகவுக்கு ஏன் போடணும்னு பாஜக எதிர்ப்பாளர்கள் யோசிப்பாங்கல்ல. பாஜகவுக்கு இவங்க அடிமையா இருக்காங்க, அதிமுகவுக்கு ஏன் ஓட்டு போடணும்? அதிமுக இருக்கிறவனே பாஜகவோட கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிற அவ்வளவு பேர் இருக்கான்.
அவன்லாம் எப்படி, அவன்லாம் என்ன பண்ணுவான், அப்ப திசை திரும்புவான் கொஞ்சம். அவன் ஏற்கனவே வந்து அவன் யாருக்கு போடலாம்னு யோசிச்சுதான் அவன் ஒருவேளை அதுல கொஞ்சம் ஓட்டை வந்து விஜய் வாங்கி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாஜக கிட்ட அடிமையா இருக்க அதிமுக, நம்ம கட்சி போய் பாஜக கிட்ட அடிமையா இருக்கு, எல்லா விஷயமும் பாஜக தான் தீர்மானிக்கிறாங்க, கூட்டணியை பாஜக தான் தீர்மானிக்கிறாங்க, ஆட்களை கூட்டி வரதை பாஜக தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்ற போது அப்ப நம்ம கட்சிக்கு ஒன்றும் வேல்யூவே இல்லையா அப்படின்னு போற போது அந்த அந்த ஓட்டுகள் கரையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த இடத்துல அதிமுக வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ உடனே திருப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனாலதான் விஜய் அவங்க திருப்பி அடிக்கிறாங்க. ஆனா திருப்பி அடிக்கிறதுல அதுல ஒரு எஃபெக்ட் இருக்கான்னு தெரியல, ஒரு எசன்ஸ் இருக்கா தெரியல. ஆக்சுவலா பிளாக்ல டிக்கெட் விற்கிற விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்றாரு. அதெல்லாம் ரசிகர் மன்றங்கள் பண்றாங்களே தவிர விஜய் டைரக்டா வந்து பண்றாரு அதெல்லாம் அது அந்த விஷயத்த சொல்ல முடியாது. அப்புறம் டைபா படத்துக்கோ ஏதோ ஒரு படத்துக்கு ஜெயலலிதா கோத்தகிரியில போயிட்டு விஜய் அவங்க அப்பாவும் காத்திருந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. கரெக்டு. ஜெயலலிதா வந்து டைம் டு லீடு போட்டதை பிடிக்காத வந்து படத்துக்கு தடை ஏற்படுத்த பார்த்தாங்க. அதனால இவங்க போய் ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அப்போ அவங்க முதல் மந்திரியா இருந்தாங்க. 500 கோடி 1000 கோடி போட்டு படத்தை எடுக்கிறாங்க, அது டிலே ஆனா அவங்களுக்கு நஷ்டம் ஆகும். அதனால அப்போ அவர் எந்த அரசியலையும் கிடையாது, அரசியல் இல்லை அவரு. அப்புறம் அதனால போய் அவர் ரிக்வஸ்ட் பண்ணிட்டாரு. அதுல என்ன தப்பு இருக்கு? ஒன்றும் தப்பு இல்லையே. நீ எதுக்காக காலில் விழுந்தீங்க? நீங்க சசிகலா காலில் எடப்பாடி எதுக்காக விழுந்தாரு? இல்ல இப்போ எடப்பாடி எதுக்கு வந்து பாஜகவோட ரொம்ப வந்து இந்த மீண்டும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்காரு? இதெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அதெல்லாம் தான் விஜய் தரப்பு சுட்டி காமிக்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அவங்க தான் போடுறாங்க. ஒருபடி மேலேயே போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, 41 பேர் மரணத்துக்கு நீங்களும் தான் பொறுப்புட்டு விஜய் பக்கம் தான் பாலை தள்ளி விட்டாங்க. விஜய் பக்கம் பாலை தள்ளி விட்டாங்க. அது வந்து சிபிஐ சொல்ற ஒரு விஷயம் கூட. நீங்களும் தானே 7 மணி நேரம் லேட்டா வந்தீங்க, நீங்களும் தானே ஒரு காரணம் கூட்டம் சேர்றதுக்கு, நீங்களும் தானே சரியா அரேஞ்ச் பண்ணாத விட்டீங்க, அதெல்லாம். அப்போ சிபிஐ உடைய பார்வை கூட ஒருவேளை இது மாதிரி சந்தேகமா இருக்கு. விஜய் இப்போ கிட்டத்தட்ட பாஜகவோட பர்சனா மாதிரி இல்லாதனால ஒருவேளை இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணது சரியில்லை அப்படின்னு விஜய் மேலேயே ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு அவரை உள்ள சேர்த்துருவாங்க போட்டு போற போக பார்த்தா அப்படிதான் இருக்குப்பா. அதிமுக தரப்புல இருந்து வைக்கிற வார்த்தை பார்க்கும்போது ஒருவேளை பாஜக சிபிஐ கூட அந்த மாதிரி தான் பண்ணுவோம் அப்படின்ற எண்ணம் நமக்கு வருது ஆக்சுவலா.
நிச்சயமா சார். இந்த AIADMK TVK இடையே நடக்கக்கூடிய அந்த மோதல், விஜய் அவர்களுடைய அந்த அதிமுக மீதான கடும் விமர்சனம் பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் அதிமுக எவ்வாறு அணுகுகிறது இந்த பிரச்சனையை என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
Thank you.